வணக்கம், நான் Thamarai Mano Illam. இன்றைக்கி நம்ம பாதுஷா செய்கிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வந்துட்டு ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கோம், கெட்டியான தயிர். அதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா கொஞ்சம் போட்டிருக்கோம். கொஞ்சம் வந்துட்டு சும்மா சால்ட்டு கொஞ்சம் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டிருக்கோம். அதை கூட வந்து நூறு கிராம் நெய் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா அடிக்கணும். நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு போட போகிறோம். நல்லா இப்போ பிசைஞ்சுக்குவோம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிறது தான் இருக்குது. கலந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கோம். இது அரை கிலோவுக்கு இருக்கும் இந்த மாவு. இது போட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். இப்போ நல்லா பிடிச்சி பார்த்தா நல்லா கையில் பிடிக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இப்போ வந்து நம்ம ஆறுன காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா கொஞ்சம் ரொம்ப கெட்டிமாக தான் பிசையணும். இது கொஞ்சம் பலபலன்னு வச்சுன்னா நல்லா இருக்காது. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பிரித்து பார்த்தோம்னா நல்லா லேயர் லேயராக வரணும். அப்போ தான் அந்த பாதுஷாக்கு நல்லா பக்குவமாக நல்லாயிருக்கும். பாருங்கள், உள்ளுக்கு நல்லா எப்படி இருக்குது லேயர் லேயராக. நம்ம இன்னும் நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சு வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டோம். ஊற வச்சுட்டு தான் திருப்பினே எடுத்து பிசைஞ்சு செய்கிறோம். இப்போ நம்ம உருண்டை திட்டமாக பிடிச்சிக்கலாம். நல்லா பாதுஷா எந்த சைஸ் போடுறோமோ நம்ம ரெடி பண்ணி வச்சுக்குவோம். நாங்கள் கொஞ்சம் பெரிய பெருசாக போட்டுட்டோம். நம்ம எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப பெருசாகி போச்சு. இப்போ எண்ணெயில் போ எண்ணெய் காய்ச்சிக்குவோம் ஒரு பக்கம். இன்னொரு ஸ்டவ்வில் வந்து நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம். இதுக்கு நம்ம ரெண்டு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கோம். போட்டு கொஞ்சம் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு கம்பி பதம் பார்த்தா போதும். அது கொஞ்சம் வாசனைக்கு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ நமக்கு ஜீரா ரெடி ஆகிட்டுது. அதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் வந்துட்டு நல்லா கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் லைட்டாக காஞ்சால் போதும். ஓவராக காயக்கூடாது எண்ணெய். நம்ம பாதுஷா போட்டுக்கிட்டோம். நல்லா போட்டுட்டு கொஞ்சம் திருப்பி விட்டு பொறுமை நல்லா பொறுமையாக வச்சு எரிய வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். உள்ளுக்கெல்லாம் வேகும். இப்போ நல்லா வெந்தாச்சு பாதுஷா. நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். ஜீராவில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிட்டு அப்படி அப்படியே திருப்பி போட்ட போதும். ஜீரா வந்து நல்லா பாதி ஆறி இருக்கணும். ரொம்ப சூடான ஜீராவில் போடக்கூடாது. ரொம்ப சூடான ஜீராவில் போட்டால் உடனே இது ஆகிடும், பலபலான்னு பண்ண மாதிரி ஆகிடும். இது நம்ம ஒரு வாரம் பத்து நாள் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா சுவையான பாதுஷா ரெடி ஆகிட்டுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. நமக்கு பாதுஷா சூப்பர்.